பணத்தை போட்டு முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்கள் நம்புகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க வந்தால் மார்க்கெட் இன்னும் சரிவு பாதைக்கு செல்லும். ஜனாதிபதி தேர்தல் முடிந்த அடுத்த நாளிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று முன்தினம் எங்களுடைய கொழும்பு பங்குச்சந்தை அதி உச்சத்தை தொட்டது. இதுவரை வரலாறு காணாத இடத்துக்கு பங்குச்சந்தை சென்றிருந்தது. ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் பதிமூவாயிரத்தி ஐநூற்றை தாண்டி இருந்தது.
தாண்டி
அது கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எட்டப்பட்ட ஒரு இலக்கு. அதிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த இலக்கு அடையப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கு ஏன் அடையப்பட்டது என்பதற்கான சில நியாயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, பேராசிரியர் சொன்னது போல் கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் இருக்கிறது என்பதை மக்கள் நம்புகிறார்கள். மக்கள் நம்புகிறார்கள் என்பதை தாண்டி பணத்தை போட்டு முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்கள் நம்புகிறார்கள். ஆகவே இது முதலாவது ஒரு மாற்றம். ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்வு செய்ததன் பிறகு பங்குச்சந்தை தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்தது. அது யாரும் எதிர்பார்க்கவில்லை. எல்லோரும் எதிர்பார்த்தார்கள், ரணில் விக்ரமசிங்க வந்தால் அல்லது சஜித் பிரேமதாசா ஆட்சிக்கு வந்தால் பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பாக அமையும் என்று அனுரகுமார திசாநாயக்கவை பெரிதாக பொருட்படுத்தவில்லை.
வீழ்ச்சி அடையும்.
ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு நிறுவனம், ஒரு நிதி நிறுவனம் தன் வைத்திருந்த கிட்டத்தட்ட நான்கு ஐந்து பில்லியன் ரூபாவிலான பெறுமதியிலான பங்கை அனுரகுமார திசாநாயக்க வரப்போகிறார் என்று தெரிந்த உடனுமே விற்பனை செய்ய ஆரம்பித்தார்கள். ஏனால் அனுரகுமார திசாநாயக்க வந்தால் மார்க்கெட் இன்னும் சரிவு பாதைக்கு செல்லும். சரிவு பாதைக்கு செல்லுகின்ற பொழுது குறைந்த விலையிலே பங்குகளை மீண்டும் கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையிலே ஒரு பாரிய நிறுவனம் கூட விற்பனை செய்தது. அந்த ஒரு எண்ணப்பாங்கிலிருந்து சடுதியாக ஜனாதிபதி தேர்தல் முடிந்த அடுத்த நாளிலிருந்து முதல் ஒரு மணித்தியாலத்துக்கு பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைந்தது. எல்லோரும் யோசித்தோம், ஆனால் ஒரு மணித்தியாலத்திலிருந்து படி படி படிப்படியாக பங்குச்சந்தை வளர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட அந்த பயணம் இன்று வரை தொடர்ந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட பங்குச்சந்தை இந்த வருடத்துக்கு இருபத்தி ஏழு வீதம் அதிகரித்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்ததன் பிறகு சில பங்குகள் நாற்பது வீதம் வரை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இதேதான் அனைத்து பல நிறுவனங்களுடைய நிலைப்பாடும் நாற்பது நாற்பத்தைந்து வீதத்துக்கு மேல் அதிக வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இது மக்கள் ஜனாதிபதியின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, மக்கள் அல்ல முதலீட்டாளர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. கரப்ஷன் ஃப்ரீ டிவிடெண்ட் என்று சொல்லுவார்கள் பொதுவாகவே. கரப்ஷன் இல்லை என்று சொன்னால் அந்த நாட்டுக்கு ஒரு பங்கு லாபம் இருக்குது.
ஆ
அந்த மாதிரியான உணர்வு முதலீட்டாளருக்கு வந்திருக்கிறது. முதலீட்டாளன் ஒருவன் நூறு மில்லியன், ஐநூறு மில்லியன், ஆயிரம் பில்லியன், ஆயிரம் மில்லியன் என்ற அடிப்படையிலே முதலீடு செய்கிறான் என்றால் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இந்த அரசாங்கத்தின் மீதும் ரெண்டுங்கள் மூன்று பெரும்பான்மையிலும் இருக்கிறது என்றால் ஒரு கான்ஃபிடென்ஸ் இதே மாதிரி எந்த காலத்திலும் எங்களுக்கு இருந்ததில்லை. பங்குச்சந்தை ஒவ்வொரு முறை சரிவுக்கு வருகின்ற பொழுதும் மிக முக்கியமான ஒரு காரணியாக அந்த அரசியல் மாற்றங்களே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவை அகற்றிவிட்டு பிரதமர் பதவியிலே உடனடியாகவே மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்தார்கள்.
ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் மஹிந்த ராஜபக்சே இருந்தார்.
அந்த ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாட்கள் மார்க்கெட் சந் பங்கு பங்குச்சந்தை நல்லா போய்க்கிருந்த பங்குச்சந்தை உடனடியாக விழுந்தது.
கான்ஃபிடன்ஸ் அப்படியே போய்விட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் பத்தொன்பதாம் ஆண்டு குண்டுவெடிப்பு, இருபதாம் ஆண்டு கோவிட், இதிலெல்லாம் பெரிய அளவு அரசியல் மாற்றங்கள் வருகின்ற பொழுதும் இந்த இயற்கை அனர்த்தங்கள் வருகின்ற பொழுதும் சரிந்த பங்குச்சந்தை இந்த முறை மட்டும்தான் ஸ்திரமான ஒரு அரசாங்கத்தையும் அரசியல் நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கிறது.
குண்டுவெடி
இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் முதலீட்டாளர்களுக்கு. பொதுவாக எதிர்பார்க்கிறார்கள் பதினாறாம் தேதி அரசாங்கம் எங்களுடைய நாட்டை டெட் ஃப்ரீ கண்ட்ரியாக அறிவிக்கும், திவால் நிலையிலிருந்து எங்கள் நாடு ஒரு சுபிட்சமான ஒரு எதிர்காலத்தை கொண்ட நாடாக மாறப்போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பை அறிவிக்கும், அல்லது டிசம்பர் மாதத்துக்குள்ளும் அறிவிக்கும்.
அறிவிக்கப்படும் படலாம்.
ஆகவே இவையெல்லாம் பாசிட்டிவான ஒரு நிலைப்பாடு முதலீட்டாளர்களுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது.